முதல்ல இப்போ தொடக்கமே வந்து ரொம்ப குதூகலமாக இருக்குது இந்த மார்ச். ஆமாம், அது மட்டும் அல்லாது சுப முகூர்த்தங்கள் இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மார்ச் ஒன்றாம் தேதி முகூர்த்தம், அடுத்து ரெண்டாம் தேதியும் நல்லா இருக்குது, முகூர்த்தம் இருக்குது உங்களுக்கு. ஆமாம், ஏழு எட்டு இருபத்தி நான்கு இருபது இருபத்தி ஏழு மொத்தம் எத்தனை முகூர்த்தம் அப்படின்னா ஏழு முகூர்த்தங்கள். அது சிறப்பு ஒன்று. பண்டிகை அப்படின்னு பார்த்தா இதில் வந்து மாத சிவராத்திரி, மகா சிவராத்திரி, இது எப்போ அப்படின்னா மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அதே போல் இருபத்தி நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஹோலி பண்டிகை. அது வந்து அரசு விடுமுறை அன்று. இப்போ நம்ம பக்கம் இல்லாட்டியும் கூட ஹோலி வந்து எல்லாமே கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க ஒரு பக்கம். அடுத்து இருபத்தி ஐந்து மூன்று இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வந்து பங்குனி உத்திரம், முருகப்பெருமானுக்கு விசேஷமான ஒரு நல்ல தினம். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புனித வெள்ளி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லோருக்கும் ஹாலிடே தான் அது. இது இத்தனை சிறப்புகள் மிகுந்த மாதம் தான் இந்த மார்ச் மாதம். கன்னிராசி நேயர்களே, இந்த மார்ச் மாத பலன் தங்களுக்கு எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி தங்களுடைய ராசி, தங்கள் ராசிக்கு தங்கள் உள்ளம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்குறோம். நீங்கள் என்ன அப்படின்னா பிளான் பண்ணுறதுல மிகப்பெரிய புத்திசாலி. ஒருவரை வரவேற்பதில், ஆமாம், ஒருத்தர்கிட்ட ஒரு பொருளை கேட்கணும் அப்படின்னு சொன்னால் அதை எப்படி கேட்கலாம் அப்படிங்கிற சிந்தனையும் உள்ளமும் உள்ளவர்கள் தாங்கள். ஆகையினால போகக்கூடிய இடத்துல தொடக்கத்தில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் உண்டு. எதாக இருந்தாலும் சரி, ஏன் அப்படின்னா உங்களுக்கு இது இயற்கையாகவே இருக்கும். அதே நேரத்தில் இயற்கை காட்சிகளை கண்டு மயங்கக்கூடிய உள்ளம் படைத்தவர்கள். இயற்கையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நேரம் பார்ப்பீங்க, அதை வந்து ஓஹோ ஆகும்னு பேசுவீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும் உங்களுக்கு. இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மார்ச் மாதம் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பு கிடையாது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் நேராக எங்கே போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழாவது இடத்திற்கு போகிறாரு, மீனராசிக்கு போகிறாரு. அந்த இடம் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான இடம் இல்லை, அது நீசம். அப்போ எது நீங்கள் எவ்வளவுதான் சிறப்பாக பிளான் பண்ணியிருந்தாலும் ஒரு சோர்வு உண்டாகும் இந்த மாதத்தில், சரிங்களா? ஆமாம், இந்த சோர்வு நீங்கினால்தான் நீங்கள் எதுக்குமே தயாராக முடியும். அது வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது பணமே ஒருத்தர் கொடுத்துருக்காரு உங்ககிட்ட கொண்டு வந்து அப்படின்னு சொன்னால், இந்தாங்க நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, இதை வச்சுட்டு நீங்கள் மெதுவாக கொடுங்க அப்படின்னா அந்த பணத்தை என்ன பண்ணுறது அப்படிங்கிறது கூட யோசிக்கிறதுல சோர்வு கிடைக்கும் உங்களுக்கு. ஆமாம், என்னத்தை பணம் இருக்குது, முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பணமே இல்லாமல் அவன்கிட்ட வாங்கி பண்ணிடுவோமா, இவங்ககிட்ட வாங்கி பண்ணிவிடுவோமா, அப்படி பண்ணிவிடுவோமா, இப்படி பண்ணிவிடுவோமா அப்படின்னு இருந்த உள்ளம் இப்போ தற்பொழுது சற்று இல்லை, மிகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே சோர்ந்து போகும். வேற ஒன்றும் பண்ணாது, மிக அதிகமான சோர்வு. அது மட்டுமல்லாமல் விரைய செலவு இந்த இதில் கிடைக்குது உங்களுக்கு, அதிகமாக கிடைக்கும் விரைய செலவு. விரைய செலவு அப்படின்னா கையில் காசு இல்லாமலே செலவாகும் இந்த மாதிரி செலவுகள். ஆமாம், அந்த மாதிரி செலவுக்கு ஒரே ஒரு காரியம் செய்யலாங்க, இடம் வாங்கலாங்க. அதுக்கு கடன் வாங்கி வாங்கலாம். இந்த மாதிரி விஷயத்தை நிறைவேற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடு வாங்குவதற்கான யோகம் தங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. கடன் வாங்கி வாங்கலாம், சொந்த பணத்தில் வாங்க இயலாது. இந்த மாதத்தில் உங்களுக்கு மார்ச் மாதத்தில் சொந்த பணத்தில் வாங்குறதுக்கு இயலாது. கண்டிப்பாக உங்களுக்கு வீடு இல்லாதவர்களுக்கு வீடு அமையும். ஏற்கனவே வீடு இருக்குங்க, நான் ஏற்கனவே இன்னும் நிறைய வீடு இருக்குது கட்டி விட்டுட்டு இருக்கேன் வாடகைக்கு, அல்லது புதுசாக வந்து பிளான் பண்ணியிருக்கேன் இன்னொரு வீடு, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து மன உளைச்சல் ஆகும். ஆமாம், வேற ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு கடன் சுமை அதிகரிக்கும், வேற ஒன்றும் கிடையாது. பனிரெண்டாம் வீட்டு அதிபதி கூட போயிருக்கிறார், உங்கள் லக்கணாதிபதி. ஆமாம், ராசி அதிபதி எங்க பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி கூட சேருவதனால என்ன அப்படின்னா விரயத்தை தான் சந்திக்க நேரிடும். அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபீல் பண்ணுறது, என்னங்க நம்ம அப்படியெல்லாம் பண்ணணும் இப்படியெல்லாம் பண்ணணும், கடைசிக்கு இப்படி ஆகிப்போச்சேங்க, ஆமாம் அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் ஃபீல் பண்ண நேரிடும். சரி, குழந்தைகளுடைய வளர்ச்சி சம்பந்தமாக உங்களுக்கு கணவன் மனைவி கலந்து ஆலோசிப்பீங்க, அதில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் சம்பந்தமாக, குழந்தைகளுடைய எதிர்காலம் சம்பந்தமாக கலந்து ஆலோசித்து பேசுகிறது மிக சிறப்பு. தங்கள் அன்னை அம்மையார் இருக்காங்களே, அவங்களுடைய உடல் முன்னேற்றம் ஏற்படும். ஏற்கனவே முடியாமல் இருக்காங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்போ இந்த மாதமோ அந்த மாதமோ, இந்த மாதம் எதுவும் நடக்காது. மார்ச் மாதத்தில் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சரிங்களா? எவ்வளவு பெரிய நோய்வாய்ப்பட்டு இருந்தாலும் தற்பொழுது இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும் அன்னை விஷயத்தில். சரிங்களா? கண் கலங்க வைப்பது கிடையாது, கலங்க போகிறது கலக்கமும் வேண்டாம் தங்களுக்கு. சரியா? ஆமாம், சரிங்க. வேறு ஏதாவது இப்போ இந்த குழந்தைக்கு வந்து கல்யாணம் வச்சுருக்கோம், ஏதாவது பண்ணிடணும்னு இருந்தோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தாராளமாக நடக்குங்க. குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் நல்லாவே நடக்கும். கடன் வாங்கி பொருள் வாங்கலாம்.
சொந்த பணத்தில் கண்டிப்பாக முடியாது. நீங்கள் சொந்த பணமே வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வேற ஒரு தேவைக்காக நீங்கள் எடுத்து கொடுக்குறது மாதிரி இருக்கும். நீங்கள் உங்கள் தேவையை பூர்த்தி செய்வதற்கு கடன் வாங்கி செஞ்சுக்கலாம், அது வெற்றி நிச்சயம். அதுக்காக வந்து பெரிய வருத்தங்கள் வராது. உங்களுடைய மனம் மட்டும்தான் இந்த மாதத்தில் பிரச்சனை, வேற எதுவும் கிடையாது. மனசு தான் பிரச்சனை உங்களுக்கு. உங்களுக்கு உடலும் மனதும் இது ரெண்டுமே பிரச்சனையாக இருந்துச்சுன்னா எந்த காரியமுமே உங்களுக்கு செய்ய இயலாது, வேற ஒன்றும் கிடையாது. இந்த மாதத்தில் உங்கள் ராசி அதிபதி வந்து என்னென்னா நீசமாகிறார், வேற ஒன்றுமே கிடையாதுங்க. வேற மற்றபடி எந்த பாதிப்பும் வராது. இந்த மாதம் வருத்தத்திற்கு உருவாக்குவது யார் அப்படின்னா கிரகத்தின் சூழலால் தங்கள் மனநிலை பாதிக்கும், ஒரே வரியா இதுதான். ஆகையினால இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று சனிக்கிழமை போகலாம், சரிங்களா? புதன்கிழமை அப்படின்னா துளசிக்கு தண்ணி ஊற்றி, துளசி இருக்குது அப்படின்னா துளசி மாடத்தில் இருக்கக்கூடிய அந்த துளசிக்கு தண்ணி ஊற்றி அதுக்கு பொட்டு வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணுறது, பூ வாங்கி அர்ச்சனை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மன உளைச்சல் விடுதலையாகும். நன்றி, வணக்கம்.